Vetrivel Murugan கரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்குமே வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, உங்கள் அனைவருக்குமே இனிமையான மங்களகரமான வர இருக்கிற உழவர் திருநாளும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை மகாலட்சுமி ஜோதிட சார்பாக மகிழ்ச்சியோடு தெரிவிப்பதோடு, அன்பானவர்களே, இந்த வீடியோ வாயிலாக நாம் காணக்கூடிய ஜோதிட பதிவானது ராகு தரும் குபேர யோகம். நவக்கிரகங்கள் அனைத்துமே பஞ்சமகா புருஷ யோகம் என்ற அமைப்பில் யோகங்கள் தரும். அதற்கும் உயராக நவக்கிரகங்களை முழுவதும் சுபரான குரு சுக்கிரன் இவர்கள் தரக்கூடிய யோகம் என்பது அளவிட முடியாத எல்லையற்றது. அதற்கும் மேலான பட்டம் வாங்கிய நிழல் கிரகமான ராகுவிற்கு மட்டும் அவர் கொடுக்கும் யோகத்திற்கு குபேர யோகம் என்று பட்டம் சுட்டிருக்கிறார்கள். ஏன், எதற்காக? நவக்கிரகங்களே எந்த ஒரு தோஷமும் அது நிவர்த்தி அடைய குரு என்ற முழு முதற் சுபர் பார்க்க கோடி நிவர்த்தி கோடி புண்ணியம் என்று எழுதி கொடுத்த தேவாம்சம் புரிந்து இந்த கலையை உருவாக்கிய ஞானிகள் ராகு கொடுக்கூடிய யோகத்திற்கு குபேர யோகம் என்று ஏன் அழைத்தார்கள்? குருவனுடைய காரகமான மஞ்சள் நிறம், தங்கம், ஜுவல்லரி, நகைக்கடை தொழில் செய்து வருவாங்க. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி நகை தொழில் செய்யக்கூடிய அந்த தங்கமானது எங்கே கிடைக்கிறது? பூமிக்கு அடியிலே யாரும் அறிய முடியாத கண்டுகொள்ளாத இடத்துல மறைமுகமாக மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை துப்பறியும் புலனாக கண்டுபிடித்து ஆராய்ந்து மேலே எடுத்து உருக்கி ஆய்வு செய்து தங்கமாக நமக்கு கொடுக்கிறார்கள். சோ அப்படிப்பட்ட பூமிக்கு அடியிலுள்ள மைனிங் அதை தோண்ட தோண்ட அதை எடுத்து புதையல் போல் எடுத்து அதை கொடுக்கும் சக்தி எவர் ஒருவருக்கு ராகு தசை நடக்கிறதோ, துப்பறியும் தொலைனா பிரிவு, சிஐடி, சிபிசிஐடி, மைனிங், சுரங்க தொழில், இது போன்ற ஆராய்ச்சி நுண்ணிய ரகசிய பிரிவில் யாரிடம் தெரிவிக்காத ஒரு இந்த இடி அமலாக்கத்துறைன்னு சொல்றாங்களா, இது போன்ற நிலையெல்லாம் வரக்கூடியதுக்கு காரணம் இந்த ராகு அமைப்பு தான். அதனாலதான் பூமிக்கு அடியிலே கிடைக்கக்கூடிய தங்கத்தை, குருவினுடைய காரணமான அந்த தங்கத்தை கூட எடுக்கும் சக்தி வல்லமை ராகு இருப்பதனாலதான் அவர் தரக்கூடிய யோகத்துக்கு குபேர யோகம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட குபேர யோகம் இந்த புத்தாண்டு முதல் தைப்பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நன்னாளிலிருந்து உங்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டும் என்ற உங்கள் மிகப்பெரிய பிரார்த்தனையோடு, உங்கள் ஜாதகத்துல காலபுருஷ அமைப்பின்படி மீனத்துல, கடகத்துல, விருச்சிகத்துல ராகு இருந்தாலோ அல்லது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்துல ராகு இருந்து உங்களுடைய சரியான உழைக்கும் கால பருவத்துல தசை நடக்கும் போது உங்களுடைய லக்னாதிபதி வழக்கம் போல வலுப்பெற்று எல்லா அம்சமும் பெற்று இருக்கும்போது நிச்சயமாக ராகு தசை பதினெட்டு வருஷ காலத்துல மிகப்பெரிய குபேர யோகத்தை உங்களுக்கு உச்சிக்கு எமைவில உயரம் என அதற்கு மேல் உயரத்துக்கு உங்களை அழைத்து செல்வார்.
காரணம், சனி பத்தொன்பது வருஷம், அதற்கு அடுத்தாப்புல ராகு தரக்கூடிய பதினெட்டு வருஷம், அந்த சுபர் சுக்கிரனை தவிர்த்து. சோ இப்படிப்பட்ட யோகத்தை தரக்கூடிய ராகுவிற்குத்தான் குபேர யோகம் என்று அழைத்தார்கள். காலபுருஷ அமைப்பின்படி பத்துல ஒரு பாவியாக இருக்குன்னு சொல்லி காலபுருஷத்துக்கு பத்தாம் இடமான மகரத்திற்கு சனியை ஆட்சி நிலை கொடுத்து வீடா கொடுத்தாங்க. அதான் பத்துல ஒரு பாம்பு, அந்த பாவி என்பது ராகு தான் இருக்கணும். பத்துல பாம்பு இருந்தால் நல்லது என்று அமைப்பை கொடுத்தாங்க. அதன் வாயிலாகவே மூணு ஆறு பத்து பதினொன்னுல இந்த பாபர்கள் இருந்தால் உபஜெய ஸ்தானம், உங்களுக்கு துணை வெற்றி ஸ்தானம், வெற்றியை கொடுக்கும் ஸ்தானம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, அப்ப ஆறு பத்துல மிக மிக இருக்கும்போது நல்ல பயனை தரும். சரி, அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா இந்த குபேர யோகத்திற்கான அம்சங்கள் என்னன்னா, ராகு கேது ஒண்ணுக்கு ஒண்ணு சமசப்தமா இருப்பாங்க. ஒன்னாம் இடத்துல ராகு இருந்தால் ஏழாம் இடத்துல கேது. இந்த வீட்டு அதிபதிகள் பரிவர்த்தனையாகி இருந்தால் உங்களுக்கு உண்மையிலே அந்த தசை நடக்கும்போது யோகம் தரும். இந்த வீட்டு அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகத்தை தரும். சரிங்களா? அடுத்து இந்த ராகு என்பது குருவோட சேரக்கூடாது. ஏன் என்ன சொல்றேன்னா, குருவை மிஞ்சி ராகு குருவோட சேரும்போது குரு சண்டாளை என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அதனால்தான் குருவோடு சேராமல் குரு பார்வையிலோ குருவிற்கு கேந்திரத்திலோ லக்ன கேந்திரத்திலோ சந்திர கேந்திரத்திலோ இருக்குன்னு சொல்லி அந்த அமைப்பை கொடுத்துருக்குறாங்க. இது போன்ற அமைப்புல வரும்போது உங்களுக்கு ராகு தசை நடக்கும்போது உறுதியாக குபேர யோகம் என்ற யோகத்தை அள்ளி கொடுத்தே தீர்வார். சரிங்களா? ஆனா அந்த ராகுவிற்கு சனி செவ்வாய் தொடர்பு இருக்கக்கூடாது. குரு சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கலாம். இல்ல உங்க லக்னப்படி கேந்திர குணாதிபதிகள் யார் இருக்காங்களோ அவர்களுடைய தொடர்பு இருந்து ராகுதசை நடக்கும்போது உறுதியாக நீங்கள் இந்த புத்தாண்டுல எத்தனை ஆண்டுகள் வந்தாலும் உங்களுடைய குபேர யோகத்தை நீங்கள் உறுதியாக ராகுதசைகள் பெற்றே தீர்வீர்கள். அனைவருமே உங்களுடைய பிரார்த்தனை படி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நன்னாளிலிருந்து அனைவருக்குமே சகலவித பாக்கியமும் குபேர யோகமும் தரக்கூடிய ராகு தசையின் காலத்தில் நீங்கள் பெற்றிட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். நன்றி.